ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் போது அதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். நாங்கள் தேவனுக்கு உங்களோடு சேர்ந்து நன்றி செலுத்துவதற்கு அது எங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 40வது அதிகாரம் 31வது வசனம் இப்படி சொல்லுகிறது. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பெலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. புது பெலன் அடைந்து எழும்புவார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள், தேவன் நீதி செய்ய வேண்டும் என்று காத்திருக்கிறவர்கள், கர்த்தர் கிரியை செய்ய வேண்டும் என்று காத்திருக்கிறவர்கள், என்னுடைய வாழ்க்கையில், என்னுடைய சூழ்நிலையில், என்னுடைய கையின் பிரயாசங்களில் அநேக நாட்களாய், அநேக மாதமாய், அநேக வருஷமாய் நான் ஜெபிக்கிற எல்லா காரியங்களிலும் தேவன் மாத்திரம் கிரியை செய்ய வேண்டும், இடைப்பட வேண்டும் என்று கர்த்தருடைய கரத்தின் கிரியைகளுக்காக, செயல்களுக்காக யார் காத்திருக்கிறார்களோ தேவன் அவர்கள் வாழ்க்கையில் செய்கிற காரியம், அவர்கள் புதுபலன் அடைந்து கர்த்தர் அவர்களை எழும்ப செய்கிறாராம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஒருவேளை விழுந்து போன நிலைமையில, ஒருவேளை ஸ்தோத்திரம் பிசினஸ், உங்க படிப்பு, உங்க ஊழியம், ஆமென் ஸ்தோத்திரம், இல்லைன்ற உங்கள் கையின் பிரயாசம் விழுந்து போன ஒரு நிலைமையில இருக்குமானால் ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, புது பலன் அடைந்து கர்த்தர் உங்களுக்கு ஒரு புதிய பலனை கொடுத்து விழுந்து போன உங்க பிசினஸை, விழுந்து போன உங்க கூடாரத்தை, விழுந்து போன உங்க குடும்பத்தை, விழுந்து கிடக்கிற உங்க கையின் பிரயாசங்களை, உங்க பொருளாதாரத்தை மீண்டும் சீரமைத்து மீண்டும் எழும்பச் செய்து உங்களை வெற்றியாய் ஓட பண்ண கர்த்தர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். கர்த்தர் போதுமானவராயிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நாசியில் சுவாசமுள்ள மனிதனை நம்புவதை விட்டுவிடுங்கள், அவன் நம்புவதற்கு எம்மாத்திரம் என்று வேதம் சொல்லுகிறது. மனிதன் மீது நம்பிக்கை வைப்பது அல்ல, கர்த்தரை நம்பி இருக்கும் பொழுது, தேவன் மேல நம்பி இருக்கும் போது. 73ஆம் சங்கீதத்துல ஆசாப் அந்த சங்கீதத்தை முடிக்கும் போது அப்படிதான் முடிக்கிறான். ஆண்டவரே, என் நம்பிக்கை எப்பொழுது நான் உம்மேல நான் வைத்திருப்பேன் என்று ஆசாப் தன்னுடைய சங்கீதத்தில் அவன் எழுதுகிறதை பார்க்கிறோம். மனிதன் மீது அல்ல, கர்த்தருக்கு காத்திருந்து கர்த்தர் கிரியை செய்ய வேண்டும், கர்த்தருடைய செயல் என்னுடைய சூழ்நிலையில் விளங்க வேண்டும், தேவன் ஒரு காரியத்தை எனக்கு பார்த்து செய்ய வேண்டும் என்று தேவனுக்காக கர்த்தர் மேல விசுவாசத்தோடு நீங்கள் காத்திருந்து ஒரு காரியத்துக்காக நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருப்பீர்களானால் இன்றைக்கு அந்த எல்லா காரியங்களிலும் கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்க வல்லமையுள்ளவர், புது பலனை தர வல்லமையுள்ளவர். உங்களை மீண்டும் எழும்ப செய்து அதே ஸ்தானத்தில் அதே வேகத்தில் மீண்டும் ஓடச் செய்து இழந்து போன எல்லாவற்றையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள உங்களுக்கு கர்த்தர் உதவி செய்ய அவர் உண்மையுள்ளவர். விசுவாசிக்க வேண்டியவரை விசுவாசியுங்கள். நிச்சயமாகவே உங்கள் விசுவாசத்தை அவர் கனப்படுத்துவார், உங்களை பலுகி பெருக பண்ணுவார். இந்த வார்த்தையின்படியே இந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும். கிருபை கூடவே இருக்கட்டும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.